We care கிளினிக்கின் இருபதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு அனைத்து சிகிச்சை கட்டணத்திலும் ஐம்பது சதவிகித சலுகை.
விகட நேயர்களுக்கு வணக்கம். அரசியல்ல நண்பர்களும் எதிரியாவாங்க, குடும்பங்கள் பிரிந்த வரலாறுலாம் கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் தற்போது ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய jagan mohan reddy அவர்களுடைய தங்கை sharmila அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வீழ்ச்சியை ஆந்திர மாநிலத்தில் தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு வராங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய திட்டத்தோட sharmila அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த பிரிவுக்கு sharmila அவர்களுக்கும் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய இந்த பிரிவுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற பல விஷயங்கள் தொடர்பாக தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவுக்கு தென் மாநிலத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு வெற்றிகளை வந்து பதிவு பண்ணாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாத காலகட்டத்தில் கர்நாடகா மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகள் வருது. மிகப்பெரிய வெற்றி, தனிப்பெரும்பான்மையோட கர்நாடகா மாநிலத்தை வந்து கைப்பற்றுறாங்க. அதன் பிறகாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாத காலகட்டத்தில் தெலுங்கானா மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகள் வருது. தெலுங்கானா மாநிலம் உருவாகிறதுக்கான மிக முக்கியமான காரணம் காங்கிரஸ் கட்சி. ஆனால் பத்து ஆண்டுகளாக அந்த மாநிலத்தை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் அந்த கட்சிக்கு இல்லாமல் போக பத்து ஆண்டுகளுக்கு பிறகாக மிகப்பெரிய ஒரு தனி பெரும்பான்மையோட ஆட்சியை வந்து அமைக்கிறாங்க. தற்போது தென் மாநிலங்களை வந்து இன்னும் வந்து நம்ம கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற முனைப்போட ஆந்திர பிரதேச மாநிலத்தை குறி வச்சு தொடர்ச்சியான வேலைகள் வந்து நடக்குது. அப்போதான் ஒரு மிக முக்கியமான ஒரு முதல் படியாக ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டியினுடைய மகளும் தற்போதைய ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய தங்கையுமான sharmila அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த இணைப்புக்கு பின்னணியில தெலுங்கானா தேர்தலானது வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்காற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாத காலகட்டத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் அரசியல் வந்து அரசியலுக்கான தன்னுடைய முன்னெடுப்புகள் வந்து தொடங்கணும் அப்படிங்கிற அந்த முடிவை வந்து sharmila அவர்கள் வந்து எடுக்கிறாங்க. ஜூன் எட்டாம் தேதி ஒய்எஸ் தெலுங்கானா, அதாவது ஒய்எஸ்ஆர் தெலுங்கானா பார்ட்டி அப்படிங்கிற கட்சியானதை வந்து தொடங்குறாங்க. அதன் பிறகாக முப்பத்தி மூன்று மாவட்டங்களில் கிட்டத்தட்ட மூன்றாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் அளவுக்கான யாத்திரையை வந்து நடத்துகிறாங்க sharmila அவர்கள். அதன் பிறகு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நூற்றி பத்தொம்போது தொகுதிகள்லையும் நாங்கள் வந்து தனித்து வேட்பாளர்களை வந்து களமிறக்கிறோம் அப்படிங்கிற அந்த முடிவு வந்து எடுக்கிறாங்க. இந்த முடிவுகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய பரபரப்பாக வந்து பேசப்படுது. அதன் பிறகு தெலுங்கானா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் அவர்கள் தலைமையிலான அரசாங்கத்தை கடுமையாக வந்து விமர்சிக்கிறாங்க. தொடர்ச்சியான போராட்டம், தொடர்ச்சியான தர்ணா அப்படின்ட்டு பல விஷயங்கள் வந்து முன்னெடுத்துட்டு போறாங்க. ஆனால் தேர்தலில் வந்து நாங்கள் வந்து கூட்டணி அமைக்க தயார், காங்கிரஸ் கட்சியோட இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க தயார் அப்படிங்கிற அந்த அறிவிப்பை sharmila அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியினுடைய தெலுங்கானா மாநில தலைவர்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. ஏன்னா கடந்த காலங்களில் இதே மாதிரி தான், அதாவது ஆந்திர மாநிலத்திலிருந்து தெலுங்கானா மாநிலத்தில் வந்து அரசியல் செஞ்சுட்டு இருந்த டிடிபி தெலுங்கு தேச கட்சியோட கூட்டணி அமைத்து காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்திச்சிருந்தாங்க. ஸோ அந்த தவறை இந்த முறை செய்யக்கூடாது அப்படின்ட்டு ரொம்பவே கராராக இருந்தாங்க தெலுங்கானா மாநிலத்திற்குரிய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள். அதன் பிறகு sharmila அவர்கள் நேரடியாக டெல்லிக்கு சென்று அங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்களை வந்து சந்திக்கிறாங்க. குறிப்பிட்டு ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி அவர்கள் வந்து சந்திக்கிறாங்க போது மிகப்பெரிய ஒரு அரசியல் விவாத பொருளா மாறுது. அந்த காலகட்டத்துக்கு பிறகாக முழுமையாக தேர்தலில் வந்து எந்த விதமான வேட்பாளரையும் வந்து அவங்க களமிறக்கல, மறைமுகமாக காங்கிரஸ் கட்சிக்கான ஆதரவு வந்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி தெலுங்கானா மாநிலத்தை வந்து கைப்பற்றுறாங்க. இந்த தெலுங்கானா மாநிலத்துல காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றதுக்கு பிறகாக தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியில் இருந்த தலைவர்கள் ஒரு மிக முக்கியமான நபர் வந்து காங்கிரஸ் கட்சியில வந்து இணைய போறாங்க, ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவர் அப்படின்ட்டு தொடர்ச்சியான செய்திகள் வந்து வெளியிட்டே வராங்க. நம்ம பேசும்போதும் பல தலைவர்கள் அதை குறிப்பிட்டே வந்தாங்க. அப்போதுதான் தெலுங்கானா மாநிலத்துல தன்னுடைய கட்சியை தொடங்கி அந்த அரசியல் செஞ்சுட்டு இருந்த sharmila அவர்கள் தன்னுடைய கட்சியை வந்து காங்கிரஸ் கட்சியோட இணைக்க போறேன் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு வந்து ஜனவரி முதல் வார காலகட்டத்தில் வந்து வெளியிடுறாங்க. அதன் பிறகாக ஜனவரி நான்காம் தேதி காலை பத்தரை மணி அளவுல டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகத்துக்கு நேரடியாக சென்ற sharmila அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல் காந்தி முன்னிலையில காங்கிரஸ் கட்சியில் வந்து இணைஞ்சிடறாங்க. அதன் பிறகு சோனியா காந்தி அவர்களையும் வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த இணைப்புகள், இந்த jagan mohan reddy அவர்களுக்கும் sharmila அவர்களுக்குமான அந்த பிரிவு உள்ளிட்ட பல விஷயங்கள் தான் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. எதற்கான இத்தகைய ஒரு முடிவை sharmila அவர்கள் எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் பலருடைய ஒரு கேள்வியா இருக்கு. குறிப்பிட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி அசைக்க முடியாத சக்தியாக ஆந்திர மாநிலத்தில் இருந்தாங்க. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடந்த அந்த தேர்தலின் போது ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை வந்து காங்கிரஸ் கட்சிக்கு அங்கே வந்து பெற்று கொடுத்திருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு தொகுதிகளில் நூற்றி எண்பத்தைந்து தொகுதிகளை வந்து அந்த காங்கிரஸ் கட்சி ஆந்திர காங்கிரஸ் வந்து கைப்பற்றிருந்தாங்க. முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்து வச்சிருந்தாங்க. இரண்டாயிரத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டு நாடாளுமன்ற தேர்தலிலையும் ஆந்திர பிரதேச மாநிலத்திலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வந்து வெற்றி பெற்று கொடுத்திருந்தாரு ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டி அவர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல ராஜசேகர் ரெட்டி அவர்கள் வந்து இறந்துடுறாரு. அதன் பிறகு அந்த முதலமைச்சர் நாற்காலி வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு சாரார் வந்து சொல்லவும் அதை ஏற்றுக்கொள்ள காங்கிரஸ் தலைமை வந்து தயாரா இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறுது. அதன் பிறகு ரோசையா அவர்களை வந்து காங்கிரஸ் தலைமை வந்து முதலமைச்சராக வந்து அறிவிக்கிறாங்க. அதுவும் மிகப்பெரிய பிரச்சனையாகி அவர் வந்து ராஜினாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து போறாரு. அதன் பிறகாக டெல்லி காங்கிரஸ் தலைமை தனக்கான ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க, தனக்கு வாய்ப்பளிப்பாங்க அப்படின்ட்டு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஒரு சில காலம் வந்து காத்திருக்காரு. அதே காலகட்டத்தின் போது தன்னுடைய தந்தையின் மறைவு, திடீர் மறைவின் காரணமாக அறுநூத்தி அறுபது தொண்டர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அவர்களுடைய குடும்பத்தை நேரடியாக சந்தித்து நான் வந்து ஆறுதல் கூறணும், அதுக்கான பயணத்தை வந்து நான் தொடங்க போறேன் அப்படின்ட்டு டெல்லி காங்கிரஸ் தலைமை கிட்ட அனுமதி வந்து கேட்கிறாரு. ஆனா டெல்லி காங்கிரஸ் தலைமை அனுமதி வந்து கொடுக்கல. அதன் பிறகாக அறிவிப்பு வந்து வெளியிடுறாரு. ஜூலை எட்டாம் தேதி தன்னுடைய தந்தையின் பிறந்தநாள் அன்று அந்த பயணத்தை வந்து நான் தொடங்க போறேன் அப்படின்ட்டு அந்த அறிவிப்பு வெளியிடுறாரு. காங்கிரஸ் தலைமை கடுமையான எதிர்ப்பு வந்து அதை தெரிவிக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்க தொடங்குனீங்க அப்படின்னா நான் காங்கிரஸ் கட்சி வந்து உங்கள் மீது வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. ஜூலை எட்டாம் தேதி அந்த பயணமானது வந்து தொடங்குது. தொடர்ச்சியான ஒவ்வொரு மாவட்டங்களையும் வந்து பல நாட்கள் அந்த பயணம் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்தை வந்து சந்தித்து தன்னுடைய ஆறுதலை வந்து சொல்லிட்டே இருக்காரு. அதன் பிறகாக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மார்ச் அந்த காலகட்டத்தில் ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டி அந்த அவர் பெயரை கொண்ட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி அப்படிங்கிற அந்த கட்சியை வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து தொடங்குறாரு. அதன் பிறகாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூன் மாத காலகட்டத்தில் சிபிஐ வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து கைது பண்றாங்க. ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கைது, யாத்திரையில தொடர்ச்சியா வந்து மக்களை சந்திச்ச விஷயம் அப்படி எல்லாமே வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியில் இருந்த பல தலைவர்கள், தொண்டர்கள் அப்படின்ட்டு அப்படியே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து தாவறாங்க. மிகப்பெரிய ஒரு அரசியல் திருப்பு முனையாக அது வந்து மாறுது. அந்த காலகட்டத்தில் ஒரு இடைத்தேர்தலானது வந்து வருது. அது வரைக்குமே தன்னுடைய அண்ணனுக்கு ஆதரவாக sharmila அவர்கள் தொடர்ச்சியான பயணத்தை வந்து மேற்கொண்டு வந்தாங்க. கட்சி தொடங்கப்பட்டாலும் கூட தனக்கு எந்த விதமான பதவி வந்து வழங்கப்படலை அப்படிங்கிற அந்த விஷயமானது இருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அந்த இடைத்தேர்தலில் தன்னுடைய அண்ணனுக்கு ஆதரவாக, கட்சிக்கு ஆதரவாக தொடர்ச்சியான பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்றாங்க. பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் பதினைந்து தொகுதிகள் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி வந்து கைப்பற்றுது. அதன் பிறகு தொடர்ச்சியான பாத யாத்திரை, அதில் வந்து கிட்டத்தட்ட மூன்றாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கான பாத யாத்திரையை வந்து sharmila அவர்கள் வந்து செய்கிறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக பதினோரு நாட்கள் பாத யாத்திரை அப்படின்ட்டு பல விஷயங்களை தொடர்ச்சியாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் sharmila அவர்கள் வந்து செஞ்சுட்டே வராங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியோட ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முதல் முறையாக முதலமைச்சராக பதவிக்கு வராரு. நூற்றி எழுபத்தைந்து இடங்கள்ல நூற்றி ஐம்பத்தி ஒரு இடங்கள் வந்து கைப்பற்றுறாங்க. அதே காலகட்டத்தில் நடந்த லோக்சபா தேர்தலில் இருபத்தைந்து இடங்கள்ல இருபத்தி இரண்டு இடங்கள் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி வந்து கைப்பற்றுது. இந்த புதிய ஆட்சி மாற்றத்துக்கு பிறகாக தனக்கான ஏதாவது முக்கியத்துவம் வழங்கப்படும் அப்படின்ட்டு ரொம்ப காலகட்டமாக வந்து sharmila அவர்கள் வந்து காத்திருக்காங்க. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரைக்குமே எந்த விதமான ஒரு பெரிய பதவி வந்து அவர்களுக்கு வந்து வழங்கப்படலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாத காலகட்டத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் அந்த அரசியல் பிரவேசம் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த முடிவு வந்து எடுக்கிறாங்க. தன்னுடைய தந்தையினுடைய பிறந்தநாளான ஜூன் எட்டாம் தேதி அதற்கான அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. ஒய்எஸ்ஆர் தெலுங்கானா பார்ட்டி வந்து நான் தொடங்குறேன் அப்படிங்கிறாங்க.
Sharmila அவர்களுக்கும் jagan mohan reddy அவர்களுக்கும் வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, ஒரு ஒரு சைலண்ட் வார் நடந்துட்டே இருக்கு அப்படிங்கிற விஷயமானது எப்போ வெடிக்குது அப்படின்னா, ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய தாயார் தனக்கு வழங்கப்பட்ட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியில் தனக்கு வழங்கப்பட்ட அந்த பதவியை வந்து ராஜினாமா செய்கிறாங்க. அப்போதான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து பூதாகரமாக வெடிக்குது. அதன் பிறகு தெலுங்கானா மாநிலத்தில் பிரச்சாரம், யாத்திரை அப்படின்ட்டு பல விஷயங்களை sharmila அவர்கள் முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. தெலுங்கானா மாநிலத்தினுடைய இந்த தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகாக sharmila அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் வந்து இணைய போறாங்க அப்படின்ட்டு இந்த செய்திகள் வர தொடங்குச்சு. அப்படி இருந்தாலும் கூட இந்த முடிவுகள் வர்றதுக்கு முன்பாகவே, ஒரு வார காலகட்டத்துக்கு முன்பாகவே jagan mohan reddy அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார் மூலமாக sharmila அவர்கள்கிட்ட வந்து பேச முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் பெரிய அளவில் எந்த விதமான ஒரு ஒரு நல்ல முடிவு வந்து கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த அந்த விஷயங்கள் வந்து கைவிடப்படுது. sharmila அவர்கள் தன்னுடைய மகனினுடைய திருமணத்திற்கான அந்த அழைப்புதல் வந்து முதல் அழைப்புதல் வந்து தன்னுடைய தந்தையினுடைய அந்த ஒரு சமாதியில வந்து கொண்டு போய் வச்சுட்டு அங்கே வந்து ஒரு சின்ன பேட்டி கொடுக்குறாங்க. அதன் பிறகு jagan mohan reddy அவர்களை சந்திச்சு அவர்களுக்கு வந்து அழைப்புதல் கொடுக்குறாங்க. பிப்ரவரி மாத காலகட்டத்தில் அந்த திருமணம் நடைபெறுது அப்படிங்கும்போது jagan mohan reddy அவர்கள் வந்து வர்றதுக்கான அந்த ஒரு உத்தரவாதத்தை வந்து அளிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு பிறகுதான் நேரடியாக ஜனவரி மூன்றாம் தேதி டெல்லிக்கு பயணிக்கிறாங்க sharmila அவர்கள். ஜனவரி நான்காம் தேதி மல்லிகார்ஜுனா கார்கே ராகுல் காந்தி முன்னிலையில தன்னுடைய கட்சியை வந்து காங்கிரஸ் கட்சியோட வந்து இணைக்கிறாங்க. sharmila அவர்களுக்கு என்ன மாதிரியான பதவி வந்து வழங்கப்பட போகுது அப்படிங்கிறதா இன்னொரு மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. Andhra மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக கொடுக்க போறாங்களா இல்ல ஒரு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இது கட்சியில. இது மட்டும் இல்லாம கர்நாடகா மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா பொறுப்பானது sharmila அவர்களுக்கு வந்து வழங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயம் எல்லாமே வந்து ஒரு மிக முக்கியமான பேசு பொருளா இருக்கு. sharmila அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வர்றதுக்கான காரணம் டி கே சிவகுமார் ஒரு மிக முக்கியமான ரோலை பிளே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. Andhra மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி அவர்கள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி, இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு தொகுதிகளில் நூற்றி எண்பத்தைந்து தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சி அமைக்கிறாரு. அதே காலகட்டத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஒன்பது இடங்களும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி மூன்று இடங்கள் வந்து கைப்பற்றுறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு புள்ளி ஐந்து ஆறு சதவீதமாக இருந்திருக்கு. அதன் பிறகு படிப்படியாக குறைந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி எப்படி வந்து மீண்டும் ஆந்திராவில் வந்து நம்ம முன்னெடுத்துட்டு கொண்டு போகிறோம் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது தான் sharmila அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பாக காங்கிரஸ் கட்சி வந்து அமைகிறாங்க.
ஒய்எஸ்ஆர் வந்து ஒரு மிக முக்கியமான ஆளுங்கட்சியா இருக்கு. நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத வாக்குகள் வச்சிருக்காங்க. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய தெலுங்கு தேச பார்ட்டி சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சி முப்பத்தொன்பது புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகள் வச்சிருக்காங்க போது இந்த விஷயங்களை இவர்கள் எல்லாத்தையும் மீறி sharmila அவர்களால் என்ன மாதிரியான ஒரு வெற்றி வாய்ப்பை உருவாக்க முடியும், எத்தகைய ஒரு வாக்கு சதவீதத்தை வந்து கைப்பற்ற முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். sharmila அவர்களுடைய இந்த காங்கிரஸ் கட்சி இணைப்புக்கு பிறகாக ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அப்படின்ட்டு பலரும் வந்து கட்சி தாவறதுக்கு வந்து தயாராக இருக்காங்க. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலோட சட்டசபை தேர்தல் வருது அப்படிங்கும்போது நூற்றி எழுபத்தி ஐந்து இடங்களும் வந்து நாங்கள் கைப்பற்ற முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சாரத்தோட jagan mohan reddy தன்னுடைய பிரச்சாரத்தை வந்து தொடங்குறாங்க. தற்போது சிட்டிங் எம்எல்ஏக்கள் பலருக்கும் வந்து வாய்ப்புகள் வந்து மறுக்கப்படுது, சரியா வந்து செயல்படலை. அவர்களுக்கு வந்து அந்த ஆன்டி இன்கம்பன்சி அவர்கள் மீது இருக்கும்போது அவர்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது அந்த நபர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து மாறி இருக்கு. கிட்டத்தட்ட எழுபது எம்எல்ஏக்கள் வந்து மாற்றப்படுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு முடிவை வந்து jagan mohan reddy வந்து எடுத்திருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருக்குது. அந்த தலைவர்கள் வருவாங்க அப்படிங்கும்போது அது வந்து மிகப்பெரிய ஒரு பூஸ்டப்பாக மாறும் அப்படிங்கிறது தான் அவர்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்த தேர்தல்லையே வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து இல்லைனாலும் கூட அடுத்தடுத்த காலகட்டங்களில் ஒரு மிக முக்கியமான தலைவராக sharmila அவர்கள் உருவெடுத்து அந்த வாக்குகள் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து வரும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் தலைமை நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக பெண்களுடைய வாக்குகள் வரும், மைனாரிட்டிஸோடைய வாக்குகள் வந்து தங்கள் பக்கம் திரும்பும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் கட்சி நம்பக்கூடிய ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களா இருக்கு. Andhra மாநிலத்தில் அண்ணனுக்கு எதிராக தங்கையை வந்து காங்கிரஸ் கட்சி வந்து களமிறக்கியிருக்காங்க. மாநில கட்சியாக இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி, தெலுங்கு தேச கட்சி இந்த கட்சிகளை மீறி எப்படி வந்து sharmila அவர்கள் வந்து செயல்பட போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலும் சட்டசபை தேர்தலும் எந்த அளவுக்கு Andhra மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு வாய்ப்பாக அமைய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். எத்தகைய பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். Andhra மாநிலத்தில் பொறுத்தளவுக்கு பாத யாத்திரை அப்படிங்கிறது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அது வந்து மிகப்பெரிய மாற்றங்களை கடந்த காலங்களில் கொடுத்துருக்கு. அதே மாதிரியான ஒரு விஷயத்த, ஒரு பாத யாத்திரையை sharmila அவர்கள் வந்து முன்னெடுக்க போகிறாங்களாம். எத்தகைய ஒரு வெற்றி வாய்ப்பாக வந்து இந்த விஷயங்கள் மாறப்போகுது அப்படிங்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் காலகட்டங்களில் பார்க்கலாம். sharmila அவர்களுடைய இந்த புதிய இணைப்பு, காங்கிரஸ் கட்சியிலோட இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் கட்சி தென் மாநிலத்தை குறி வச்சு தொடர்ச்சியா வந்து இந்த விஷயங்களை பண்றாங்க. பாஜகவுக்கு பெரிய அளவிலான வாய்ப்பு Andhra மாநிலத்தில் இல்லை அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த புதிய இணைப்பை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க? காங்கிரஸ் கட்சி தென் மாநிலத்தில் செஞ்சு வரக்கூடிய இந்த வேலைகளை நீங்க எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
We care கிளினிக்கின் இருபதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதினைந்து வரை இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வி கேரின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் ஐம்பது சதவிகிதம் கட்டண சலுகை.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.